வணக்கம். என்னுடைய பேர் வந்து ரத்னசிங்கம் முரளிதரன். நான் வந்து பருத்தித்துறை பிரதேச சபைக்கு கிடாவல் தொடக்கம் முள்ளியாம பன்னெண்டு பன்னெண்டு வட்டங்களுக்கு நாங்கள் வந்து சுயேட்சையாக அணில் சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். அது உங்கள் யாவருக்கும் தெரிஞ்ச விடயம். நான் இப்போ என்னத்தை சொல்ல வர்ற விடயம் என்று சொன்னால், பருத்தித்துறை பிரதேச சபையில் வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஏழு கட்சிகள் போட்டியிடுகின்றன. ஒன்று வந்து இலங்கை தமிழரசு கட்சி, அடுத்தது வந்து இவங்க சங்க சின்னத்தில் போட்டியிடுற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அடுத்தது வந்து அதுக்கு அடுத்தாப்புல வந்து ஈபிடிபி, அடுத்தது வந்து தேசிய மக்கள் சக்தி, அதுக்கப்பால் வந்து சஜித் பிரேமதாச தலைமையிலான அந்த அணி, மற்றது ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அணி, அதுக்கு அப்பால் நாங்கள் சுயேட்சையாக நாங்கள் தனியொரு கட்சியாக தனியொரு தனிக்குழுவாக சுயேட்சையாக நாங்கள் போட்டியிடுகின்றோம். அப்போ நீங்கள் தமிழ் தேசியம் என்று நீங்கள் பார்க்க வழிகிட்டால் உண்மையிலே அதில் நூறு வீதம் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற வகையிலே அது நாங்கள் மட்டும்தான், சுயேட்சை மட்டும்தான் அந்த தமிழ் தேசியத்தை உறுதியாக நிற்கின்றது. மற்றவர்கள் எல்லாரையும் பற்றி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அதில் மூன்று கட்சி பெரும்பான்மை சிங்கள கட்சி, மற்ற இபிடிபியை பற்றியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்ட அணியையும் தெரியும். அவர்களும் முழுமையாக நூறு வீதம் தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவர்கள் இல்லை. அதே போன்று தான் தமிழரசு கட்சியும். அவர்கள் நான் உங்களை சொல்ல வர்றேன்னா நூறு வீதமாக தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற பூரண எதுக்கும் விட்டு கொடுக்காமல் யாருக்கும் அடிபணியாமல் முன் செல்றவர்கள் நாங்கள். அந்த சுயேட்சையில் போட்டிருக்கோம் நாங்கள் மட்டும்தான். அதை வந்து தெளிவாக நான் எல்லாருக்கும் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அந்த வகையில் நான் சொல்ல வர்றது என்னென்னு சொன்னால், ஏற்கனவே கடந்த வேட்புமனு தாக்கலின் போது நாலு கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் வந்து ஒன்று தமிழ் தேசிய மக்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அடுத்தது வந்து தமிழ் மக்கள் கூட்டணி, அதுக்கு அப்பால் வந்து ஒரு சுயேட்சை குழு டாக்டர் ராமநாதன் சுயேட்சை குழு, மற்றது வந்து சிங் சிங்கள பெரும்பான்மை கட்சியான பெரமுன கட்சி நிராகரிக்கப்பட்டிருக்குது. நான் இதில் வந்து இதில் வந்து நான் தெளிவாக நான் ரெண்டு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். இதில் வந்து ஒரு தெளிவான இறுக்கமான முடிவை ஒன்று வெளிப்படையாக சொல்ல வேணும். அதாவது ஒன்று தமிழ் மக்கள் கூட்டணியாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருந்தாலும் சரி, இப்போ தமிழ் தேசியம் என்று முழுமையாக நேசிக்கிறவர் பயணிக்கிறவர்கள் நாங்கள் மட்டும்தான். அது தெளிவாக சொல்கிறேன் நான். உங்களுக்கு எங்களை எங்களில் உங்களுக்கு எதுவும் கோபதாபங்கள் இருந்தால் அது எங்களை நீங்கள் விடலாம், பிரச்சனை தேவையில்லை. ஆனால் நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு இந்த அதாவது ஏற்கனவே ஒரு க ஒன்று தமிழரசு கட்சியோ அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோ அல்லது சுயேட்சை அணியோ எங்களையோ மூன்றிலே ஒரு கண்ணியை நீங்கள் குறிப்பிட்டு ஆதரிப்பதாக நீங்கள் வெளியிட வேணும், பகிரங்கமாக அறிவிக்க வேணும். இல்லைன்னு நீங்கள் உண்மையில் தமிழ் தேசியம் சார்ந்து தான் பயணிக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று நீங்கள் அவர்களை அது பகிரங்கமாக ஆதரிக்க வேண்டும். அதுக்காக நான் நீங்கள் எங்களுக்கு எனக்கு தான் நீங்கள் எங்களை தான் நீங்கள் சொல்லுங்கன்னு நான் சொல்லலை. நான் வழியாக வெளிப்படையாக நான் சொல்ல விளைக்கிறது தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிறது நாங்கள் மட்டும்தான் நூறு வீதமாக தெளிவாக நான் சொல்லுகின்றேன். அப்போ அந்த வகையில் மக்களும் சிந்தித்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்காளர் பெருமக்கள் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த பருத்தித்துறை பிரதேச சபையில் முப்பத்தி மூவாயிரத்தி சொச்ச வாக்காளர் இருக்கும் நினைக்கிறேன். அந்த முப்பத்தி மூவாயிரம் வாக்காளரில் நான் சார்ந்த எனது வடமராட்சி கிழக்கு சார்ந்த அஞ்சு வட்டாரத்தில் பன்னீராயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். உங்களுக்கு நான் சொல்லுகின்ற வடமராட்சி கிழக்கு மக்களை சொல்கிறேன். வடமராட்சி கிழக்கு என்பது மிகவும் ஒரு காத்திரமான விடுதலை போராட்டத்தில் காத்திரமான பங்கு வகி வகித்த பிரதேசம். இந்த பிரதேசத்தில் நாங்கள் பல தியாகங்களை உயிர் தியாகங்களை கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வடமராட்சி கிழக்கு உள்ள அஞ்சு வட்டாரத்தில் எந்த ஒரு வட்டாரத்திலையும் ஜேவிபியின் மறைமுகமான என்பிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி வெற்றிவாக சூடக்கூடாது, வெற்றி பெரும்பான்மையாக வெல்லக்கூடாது, அவர்கள் அதாவது தோற்கடிக்க வேண்டும். நான் வடமராட்சி கிழக்கு மக்களை நான் விடயமாக கேட்கிறது, அணில் சின்னத்தில் போட்டியிடுற எங்களை நீங்கள் பூர்ணமாக ஆதரிக்க வேணும். சரி, உங்களுக்கு எங்களை ஆதரிக்க விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஏனைய மற்ற ரெண்டு கட்சியை நீங்கள் ஆதரிக்கலாம். ஆனால் நீங்கள் மறந்தும் ஜேவிபிக்கு வாக்களிக்கக்கூடாது. நீங்கள் நிலத்தையும் வடமராட்சி கிழக்கு நிலத்தையும் வளத்தையும் நீங்கள் உண்மையில் காப்பாற்ற வேணுமான்னு நினைச்சால் நீங்கள் சுயேட்சையாக நீங்கள் போட்டுக்கிற அணில் சின்னத்தில் போட்டு எங்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதை நான் உங்களுக்கு உறுதியாக நான் சொல்லுகின்றேன். என்று சொன்னால் மற்ற எந்த கட்சி வென்றாலும் எங்களோட பிரதேசத்தின் வளமோ நிலமோ காப்பாற்றப்பட மாட்டாது. நிச்சயமாக அது பறிபோகும். அது எந்த கட்சி வென்றாலும் அது அது நடக்கும். அது ரெண்டையும் காப்பாற்று எங்களால் வந்து ரெண்டையும் தடுக்க முடியும். அதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். நாங்கள் பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டால் எங்களால் நிலத்தையும் வளத்தையும் காப்பாற்ற மட்டும் முடியும். மற்ற எதுவுமே எங்களால் எந்த ஒரு கட்சியாலும் செய்ய முடியாது என்பதை வடமராட்சி கிழக்கு மக்களுக்கு நான் மிக பகிரங்கமாகவும் விடயமாகவும் கேட்டுக்கொள்கிறேன். பகிரங்கமாக சொல்லுவதை விவரமாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சிந்திச்சு செயல்பட வேணும். நீங்கள் நாங்கள் வெல்லலாம் அல்ல தோக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் எங்கள்கிட்ட வடமராட்சி கிழக்கு பிரதேசம் பிரதேசம் வந்து முழுமையாக வந்து பாதுகாக்கப்பட வேணும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அணிச்சின்னது வாக்களிச்சி ஆக வேண்டும். ஆகையால் தயவு செய்து எதிர்வரும் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடைபெற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடமராட்சி கிழக்கு அஞ்சு வட்டாரத்திலேயும் நீங்கள் அமோக வெற்றியை அணில் சின்னத்துக்கு வழங்கவும் கேட்டுக்கொள்ளணும். அதே நேரம் ஏனைய அங்கால உள்ள படத்தில் உள்ள ஏழு வட்டாரங்களில் நீங்கள் அணில் சின்னத்துக்கு வாக்களி எங்கே இருந்தாலும் நீங்கள் அணில் சின்னத்துக்கு வாக்களித்து அணில் சின்னத்தில் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு உறுப்பினர்களையாவது நீங்கள் அந்த சபைக்கு அனுப்பி எங்களில் வடமராட்சி வடமராட்சி கிழக்கு பிரதேசங்கள் நிலத்தையும் வளத்தையும் நம்ம காப்பாற்றுவதற்கு உதவு உதவுவீர்கள் என்ற நம்பிக்கையில் உதவுவீர்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு அந்த கருத்தை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். நான் இன்னும் ஒன்றும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியும் தமிழ் மக்கள் கூட்டணியும் பகிரங்கமாக நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் நாங்கள் இந்த கட்சிக்கு ஆதரியும் கூட மக்களுக்கு நீங்கள் உங்களோட கருத்தை சொல்ல வேணும். அது கொண்டில் அணி சின்னத்தை போல நாங்களாக இருக்கலாம், இல்லை ஏனைய ரெண்டு தமிழ் அந்த எங்கள் தமிழ் கட்சியாக இருக்கலாம். உண்மையில் தமிழ் மக்களை வந்து ஒருமித்த ஒரு அணியாக இந்த வடமராட்சி மண்ணில், வடமராட்சி பருத்தித்துறை பிரதேசம் மட்டுமில்லை, வடமராட்சியில் எந்த ஒரு சபைகள்லையும் சிங்கள பெரும்பான்மை கட்சியான ஜேவிபி என்ற மறைமுகமான என்பிபி என்ற கட்சி எந்த ஒரு சபையிலும் பெரும்பான்மையாக உறுப்பினர்கள் வரக்கூடாது. அப்போ அந்த வகையில் நீங்கள் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு அகில இலங்கை தமிழ் கயந்திரமான தலை கயந்திரமான தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸும் விக்னேஸ்வரன் ஐயா தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணியும் நீங்கள் பகிரங்கமாக நீங்கள் நாங்கள் இந்த இந்த கட்சியால் இந்த சுயேட்சையை தான் ஆதரிக்கிறோம் என்றதை நீங்கள் மக்களுக்கு பகிரங்கமாக சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஊடக வாயிலாக நான் விடயமாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் நான் அது சுருக்கமாக சொல்ல போனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் நான் தொடர்ந்து பயணித்தவன். அவர்களுக்கு எங்களுடைய போக்கும் நிலைமையும் அவர்களுக்கும் விளங்கும். அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணி இருக்கின்ற மணிவண்ணனுக்கும் எங்களை பற்றி தெரியும். நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்டாலும் எங்களோட கொள்கைகள் அல்லது எங்கள இதுகள் வந்து நாங்கள் எப்படி செயல்படுவோம், எப்படி எங்களோட இருக்குமென்றது அவருக்கு நல்லாக தெரியும். அந்த வகையில் தான் நான் அவையை கேட்கிறேன். ரெண்டு தரப்பும் நீங்கள் பகிரங்கமாக எங்களை நீங்கள் ஆதரிக்க வேணும். இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு எங்களை ஆதரிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்னைய ஏதோ ஒரு ரெண்டு கட்சியில் ஒரு கட்சியை நீங்கள் நாங்கள் பகிரங்கமாக ஆதரிக்க வேண்டியது மக்கள் மத்தியில் நீங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த ஊடக வாயிலாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.